வணக்கம் Sri Divine TV நேயர்களே. நம்ம நிறையா விஷயங்களை பார்த்துருப்போம். அலுவலகத்தில் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் தேவை. அலுவலகத்துலேயும் நம்ம மேஜை மேலே கட்டாயம் இது தேவை. என்ன பேப்பர் வெயிட்டுன்னு கேட்குறீங்களா? பேப்பர் வெயிட் மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் இந்த விஷயம் கண்டிப்பாக தேவை. என்னென்னா மூங்கில் மரம். கண்டிப்பாக வாஸ்து தோஷம் நீக்கக்கூடிய மூங்கில் மரம். நிறைய பேர் வாஸ்துக்கும் மூங்கில் மரத்துக்கும் என்ன அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதில் ஒரு விசேஷமே இருக்குது. நீங்கள் ஒரு மூங்கில் மரத்தை வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 வருஷத்துக்கு அது கம்முனே இருக்குமா எங்கள் பூமிகளில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி அளவு கடந்த வளர்ச்சி கொடுக்குமா. புரியும் நம்புகிறேன். புரியுது தானே? நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். ஒரு மூங்கில் மரத்தை நீங்கள் நட்டிங்களா 6 வருஷம் வந்து பெருசாக எந்த ஒரு கிளையும் வளராது, அப்படியே தான் இருக்கும். வச்சா மாதிரியே கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கும். அது வரைக்கும் என்ன பண்ணுன்னா அந்த வேறு அடி பாதாளத்து வரைக்கும் போயிடுமா. அதுக்கப்புறம் 7வது வருஷத்துலேருந்து அப்படியே அப்படியே சல்லுன்னு போய் மேலே ஏறி நிற்குமா. சரிதானே? அதே போல தான் உங்கள் கம்பெனியில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி இது நிறையா இடத்துல பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வச்சுக்கோங்க. இது என்ன நன்மைகள் தரும் அப்படின்னா 2 விஷயம் இதனால் நடக்கும். ஒன்று, இதோட வளர்ச்சி. எப்போவுமே ஒரு பொருள் வளர்கிற பொருளாக நம்ம கண்ணு முன்னாடி இருந்தால் நாமளும் வளர்வோம் அப்படிங்கிறது இயற்கை. அதனால தான் எல்லாரும் செடிகளை கூட பயணிக்கணும். விவசாயிகள் பார்த்தீங்களா எப்போவுமே செடி கொடியோட தான் இருப்பாங்க. அவங்க ஏப்பா வளரல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு 2 காரணம் இருக்குது. ஒன்று உலக அரசியல், இன்னொன்று உள்ளூர் அரசியல். அதை வேண்டாம், அது சிக்கலாயிடும். அது ரெண்டுமே நம்மளுக்கு டேஞ்சரானது. நம்மளை பற்றி நம்ம பார்க்கலாம். விவசாயிகளை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். இப்போ எப்படி பிளாஸ்டிக்கை ஒழிச்சிட்டோமோ அதே போல் துணி பைக்கு வந்துட்டோமோ அதே போல் நம்ம வியாபாரிக்கிட்ட தரமான பொருட்கள் வாங்கினா ரொம்ப நல்லது. வியாபாரிகளை ஊக்குவிச்சோமா ரொம்ப நல்லது. அவங்களோட முக்கியமான பொருட்கள் அரிசிகள் எல்லா விஷயமுமே நம்ம விவசாயிகிட்ட இருக்கிற பொருட்கள் வந்து என்ன பண்ணணும்னா அரசாங்கங்கள் வாங்கிக்கணும். இது என்னோட கருத்துங்க, நான் அரசியல் பேசலை. விஷயம் என்னென்னா விவசாயிகளுக்கு தானியங்கள் கொடுக்கணும். இப்போ எப்படி ஒருத்தர் சம்பளம் கொடுக்குறாங்களோ எப்படி விவசாயிகளுக்கு சம்பளங்கள் கொடுத்துடணும். இப்போ நீ இவ்வளோ ஏக்கரா வச்சிருக்கியா, இந்தாப்பா உனக்கு இவ்வளோ சம்பளம், உனக்கு மாதம் இவ்வளோ சம்பளம், இந்த பொருளை விளை வச்சு கொடுத்துரு. முன்ஷிப்பு அதுக்கு தானே இருக்கிறாரு. எந்த முன்ஷிப்பிட்ட கேளுங்க, எந்த இடத்துல எந்த விலை எது என்ன விவசாயம் பண்ணுறாங்கிறது தான் அவரோட கணக்கு எடுக்கிறது தான் அவரோட வேலை. ஆனால் இப்போ அவர் கணக்கு எடுக்கிற வேலை அது இல்லை. எந்த நிலம் சீக்கிரம் விற்கணும், எப்படி ஃப்ளாட் போடலாம் அப்படிங்கிறது அது அவர் இல்லை, விவசாயிகளோட கஷ்டத்துக்கு அவங்க விற்கிறாங்க. இது நடக்குது. இது அரசியல், இது வேண்டாம். மீண்டும் பயமா அப்படிங்கிறீங்க, கண்டிப்பாக பயந்து தான் ஆகணும். ஏன்னா குடும்பம் இருக்குது இல்லையா? இப்படியே பயந்தா என்ன பண்ணுறேன், ஒரு நல்லவர் யாராவது வருவார், இதெல்லாம் புரிஞ்சுக்குவார். கண்டிப்பாக விவசாயிகளோட கஷ்டத்தை புரிஞ்ச ஒரு நல்ல அரசியல் தலைவர் வந்தாருன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். விவசாயிகளுக்கு சம்பளம் கொடுக்கலாம். மாதம் மாதம் சம்பளம் தரேன், இந்தா நீ ஒரு ஏக்கரா வச்சுருக்கியா, இந்த மாதம் உனக்கு ஒரு வச்சுக்கோ, ஒரு 20,000 வச்சுக்கோ, உனக்கு சம்பளம், நீ எனக்கு இதை விளைவிச்சு நீ கொடுத்துட்ற. விற்கிறதுக்கு கவர்மெண்ட்டோட வேலை. இப்போ இத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க, இத்தனை கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, இத்தனை பேருக்கு உணவு நீ கொடுக்க முடியாது? கொடுக்கலாமே, கொடுக்கலாம் தானே. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். திறமையாக இருக்கிறவங்க, விவசாயத்தில் இருக்கிறவங்க இதுக்கான பட்ஜெட் போடுங்க. கண்டிப்பாக விவசாயிகளையும் கவர்மெண்ட் ஸ்டாப்பாக மாற்றி விட்ருங்க. யாரெல்லாம் நிலம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஏரி வேலை திட்டம்னு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், அதுக்கு ஒரு பேர் வேறு கூட வச்சுருப்பாங்க. அந்த திட்டத்தை விவசாயிகளுக்கு பயன்படுத்துங்க. அந்த திட்டத்தில் வரவங்களும் விவசாய வேலைகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. கவர்மெண்ட்டு விவசாய நிலம் வச்சவங்களுக்கு ஒரு சம்பளம் மாதிரி கொடுங்க. அந்த பொருளை ஒரு நல்லா விளைவிச்சு கொஞ்சம் நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏக்கராவில் இத்தனை ஏக்கரா பயிர் நார்மலாக வரணும். அது நீங்கள் கொடுக்குற பொருள், அது நிலம் அவங்களுது, நல்லா உற்பத்தி பண்ணி சேர்த்து கொடுத்தா போனஸாக கிஃப்டாக கொடுங்க. இன்னும் நல்லா இதுதானே, விவசாயம் இன்னும் முன்னேறுவார். இதை தமிழ்நாட்டில் செயல்படுத்தி பார்க்கலாம். ஒரு மாவட்டத்தில் இதை பயன்படுத்துங்க. முக்கியமாக குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் ரொம்ப கடுமையாக இப்போ பாதிச்சிருக்குது. அந்த மாவட்டத்துக்கு இந்த திட்டத்தை பயன்படுத்துங்க. ஒரு மாடர்னாக வச்சு பயன்படுத்தி பாருங்கள். அந்த விவசாயிகளுக்கெல்லாம் மாதம் ஒரு சம்பளம் கொடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கராவுக்கு என்ன நான் சொல்கிற அமௌண்ட்டுன்னு இல்லைங்க, உங்களுக்கு கால்குலேட் போட்டு பாருங்கள். என்ன அமௌண்ட்டு கொடுத்தா கரெக்டாக அந்த விவசாயிகளை வந்து கஷ்டம் இல்லாமல் நல்லபடியாக வாழ்வாங்களோ அதுக்கான உணவு கொடுங்க. அவங்க உற்பத்தி பண்ணி தர்றாங்க. பொருளெல்லாம் நீங்களே கொடுத்துருங்க. மெட்டீரியல், டிராக்டர், உழவுறது எல்லா வேலையும் நீங்கள் பார்த்துருங்க. நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுத்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரியும் பயன்படுத்தலாம். தெரியாமல் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு சொன்னேன்னு தெரியல, கடவுள் சொல்ல வச்சிட்டாரு. முடிஞ்சால் பயன்படுத்துங்க, விவசாயிகளுக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா மூங்கில் மரம் வந்ததுனால சொல்கிறேன்னா என்ன நடக்குன்னு தெரியல. எது நடந்தாலும் இறைவன் வேலை போட்டுடலாம், ஏன்னா தான் நல்லது. சரியா, நம்ம தொழில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். விவசாயிகளும் முன்னேறணும் சார். சார் இந்த விஷயம் பயன்படுத்தினா ரொம்ப நல்லது சார். ரொம்ப காலமாக யோசனையாக இருக்குது, சொல்லியிருக்கேன். யாராவது நிறையா தன்னார்வர்கள்லாம் இருக்கீங்களா, நீங்கள் ஒரு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாமே. பெரிய ஆளுங்க, வசதியான ஆளுங்கன்னா, எப்போ ஒரு ஏக்கரா வச்சுருக்கியா, உனக்கு மாதம் இவ்வளோ தரேன், நான் பொருளை தரேன், டிராக்டர் தான் உங்ககிட்ட ஓட்டிக்கோ, எனக்கு இவ்வளோ விளைவிச்சு கொடு, நான் அதை விற்றுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இதை பண்ணலாம். கண்டிப்பாக பண்ணலாம். கார்பரேட்காரன்னு கொஞ்ச நாள் இதுதான் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நாம்பளாக நம்ம மக்களை காப்பாற்றுறதுக்கு அந்த ஊரில் இருக்கிற பெரிய மனுஷர்லாம் எடுத்து பண்ணால் நல்லது தான். மீண்டும் விவசாயி பற்றியே பேசிகிட்டு இருக்கேன். எங்கே அடி உழுவ போகுதோ தெரியல. ஏன்னா விவசாயி பற்றி பேசுனா சிக்கல் அப்படிங்கிறாங்க. நான் சொல்லலை, இது இந்த மாதிரி பண்ணலாம். நம்ம விவசாயிகளை காக்கணும்னா இந்த மாதிரி பண்ணால் ஈஸியாக அவங்க முன்னேறுவாங்க. அதுவும் குறிப்பாக இப்போ மழையால் பாதிக்கப்பட்டவங்க, புயலால் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு இதை உடனடியாக அதை செஞ்சால் நல்லது. அந்த குடும்பங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். இப்போ தென்னை மரம்லாம் 100 தென்னை மரம், 1000 தென்னை மரம், 10,000 தென்னை மரம்லாம் அழிஞ்சிருக்கு. அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு தென்னை மரம் வச்சு கொடுத்துருங்க. அதை வளர்ற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் சம்பளம் மட்டும் கொடுங்க. அதில் வர பொருட்களை நீங்கள் எடுத்து நீங்கள் இதை மாற்று வேலைகள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அது நடக்குங்க. எப்படி பிளாஸ்டிக் ஒழிஞ்சதோ அதே போல் விவசாயிகளோட செழிப்பு கண்டிப்பாக நடக்குது. மஞ்சப்பை எப்படி திரும்ப வந்ததோ மீண்டும் விவசாயிகளோட வாழ்வாதாரம் உயரப்போகுது. மாற்றமே இல்லை. சனீஸ்வர பகவான் 30 வருஷம் சொல்கிற மாதிரி 30 வருஷம் மாற்றம் வரதான் போகுது. 30 வருஷத்துக்கு முன்னாடி எந்த பையில தூக்கிட்டு போய் நம்ம சாம்பார்லாம் வாங்கிட்டு வந்தோமோ இப்போ அதே பை தான் பண்ண போகிறோம். 30 வருஷம் ஒரு மாற்றம் வருது இல்லையா, மீண்டும் அதே தானே வருது. சரி, நம்ம இந்த விஷயத்தை பார்த்துடலாம். இதை வச்சு நம்ம நிறைய பேசிட்டு இருக்கிறோம். சரி, இதை வச்சா என்ன நன்மைன்னா, உங்கள் பார்க்கும் போது ஒரு பசுமை வருது இல்லையா, இந்த பசுமை வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். செகண்ட் வந்து இதை வளர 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 கண்டிப்பாக உங்களோட வருமானம் உயருது. கண்டிப்பாக எனக்கு உயருதுங்க. நீங்களும் வச்சு பார்த்தீங்களா உயரும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இதை பயன்படுத்துங்க. இது ரொம்ப லட்சக்கணக்கில் போட்டு வாங்க வேண்டியதில்லை. ரொம்ப கம்மி அமௌண்ட்டு தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா 180 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு வேளை ஒரு சில பேருக்கு கம்மியாகவும் இருக்கலாம், ஒரு சில பேர் சேர்த்தியே இருக்கலாம். நான் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு இந்த விலையை சொன்னாங்க, நான் வாங்கியிருக்கேன். ஏன் விலையை சொன்னாங்கிறீங்களா? ஏன்னா விலை அதிகமாக இருக்கும், இது எதுக்கு செலவு பண்ணணும்னு நினைக்கலாம். இது ஒன்றும் பெரிய செலவு இல்லை, ஒரு சின்ன செலவு தான். உங்கள் ஆஃபீஸில் வாங்கி வைங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இல்லைங்க. ஏன்னா ஒருத்தருக்கு உணவு கொடுத்தா நம்மளோட பாவம் குறையுமா? ஓகே, உணவு கொடுத்தா இவருக்கான உணவு நம்ம கொடுக்குறோம் இல்லையா, தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அப்போ நம்ம பாவமும் குறையுது, புண்ணியமும் நடக்குது. ஆட்டோமேட்டிக்காக இது வளருது. ஒரு பொருள் வளர்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். சரி, இதனால என்ன நடக்குன்னா, இது எல்லா பொருளும் ஒரு காலத்தில் அழிவு தாங்க. சரி சார், இது மனுஷனும் ஒரு காலத்தில் அழிவு தான் போகிறான். நானும் 1000 வருஷம் வாழ்வேனா அப்படின்னா இல்லவே இல்லை. என்னோட புகழ் வேணுமா, ஏதோ ஒரு கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம். இப்படி ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தாருப்பா, இப்படி ஒருத்தர் கத்திக்கிட்டு இருந்தாருப்பா அப்படின்னு ஒரு 10 பேர் சொல்லலாம். ஆனால் எம்ஜிஆர் இன்றைக்கும் 100 ஆண்டுக்கு அப்புறம், அதாவது அவர் இறந்ததுக்கப்புறம் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ராகவேந்திரா மகான் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கார். சாய்பாபா இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கார். நம்ம கூட அற்புதங்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்கார். நல்லது பண்ணால் அற்புதங்கள் நடக்கும். அதே போல் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். இது எப்படி எடுத்துக்கோங்க, மீண்டும் வியாபாரத்துக்காக கத்துறோம் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை நம்ம முன்னேறத்துக்கு தான் சொல்கிறாரு அப்படின்னு நினச்சாலும் சரி, அது உங்களோட பார்வையை பொறுத்தது. என்னோட நோக்கம் என்னென்னா எல்லாரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும் தான். இதையும் வச்சுக்கோங்க. விவசாயிகளை கண்டிப்பாக நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக பெரிய ஆளுங்க யாராவது இருந்தீங்களா, உங்ககிட்ட ஓரளவுக்கு வசதி இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சம்பளம் மாதிரி கொடுக்கலாம். அதாவது சம்பளம்னா வாடகை கூட கொடுக்கலாம். வாடகை மாதிரி இந்தாப்பா அந்த காட்டை குத்தவன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அவங்களே வேலைக்கு வச்சு அவங்களுக்கே அதுக்கான கூலியை கொடுத்துடலாம். நீங்கள் காட்டுக்கான ஒரு குத்தகை கொடுத்துட்டு நீங்களே வேலை செஞ்சு எனக்கு இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பட்ஜெட் போட்டு கொடுத்தீங்களா, அவங்க நல்லா உழைச்சி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது ஒரு நல்ல லாபம் கண்டிப்பாக. மூணாவது மனுஷன் வந்து உள்ளே பூந்து இது பண்ணுறதுக்கு நாமளே விவசாயிகளுக்கு தோல் கொடுக்கலாமே. 10 பேர் சேர்ந்தீங்களா ஈஸியாக ஒரு விவசாயியோட குடும்பத்தை காப்பாற்றலாம்.
கண்டிப்பாக காப்பாற்றலாங்க. கேட்டு பாருங்கள், விவசாயி கூட உட்காந்து பேசி பாருங்கள், இந்த விஷயம்லாம் நடக்கும். முயற்சி பண்ணீங்களா கண்டிப்பாக நடக்கும். விவசாய பொருள் கையில் வந்த உடனே விவசாயிகளை பற்றி எப்படி பேசுகிறோம்னு பார்த்தீங்களா? தாங்க இயற்கை, இயற்கையோட இயற்கையாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல எண்ணம் தான் வரும். கண்டிப்பாக விவசாயம் செழிக்கும், வியாபாரம் செழிக்கும், தொழிலும் முன்னேறும், நல்லதே நடக்கும். நேயர்களே, விவசாயி பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய ஐடியா கேட்குறீங்க, இன்னொரு ஐடியாவும் இருக்குது. இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்கன்னு பார்த்தீங்களா, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் குறைஞ்சபட்சம் இப்போல்லாம் ஒரு 100 ஃபேமிலி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு 2 அப்பார்ட்மெண்ட் சேர்ந்தா இப்போ 100 ஃபேமிலிக்கு தேவையாகிற அரிசி, பருப்பு, காய்கறிலாம் தேவை. நீங்கள் நினச்சிங்களா கண்டிப்பாக இப்போ புயல் அடைஞ்சு கஷ்டப்பட்டுருக்காங்க இல்லையா, தஞ்சாவூர் சைடில் இருக்கிற மாவட்டங்களில் இருக்கிற விவசாய குடும்பங்களை நீங்கள் சந்தித்து கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மாதம் என்ன பட்ஜெட் வருதுன்னு ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் போட்டிங்களா, ஒரு உணவுக்காக நீங்கள் பண்ணுற பட்ஜெட்டை நீங்கள் அவங்களுக்காக முன்னெச்சரிக்கையாக கொடுக்கலாம். ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா உங்ககிட்ட பணம் இல்லாமல் இல்லை, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஓரளவுக்கு வசதியாக இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு மாற்று முயற்சி பண்ணலாம், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். அப்படி இருக்கவங்க அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 10 விவசாய குடும்பத்தை செலக்ட் பண்ணி நீங்கள் எனக்கு இயற்கையாக வரக்கூடிய அரிசியை கொடுங்க, நீங்கள் எனக்கு இயற்கையாக வரக்கூடிய பருப்பு கொடுங்க, நீங்கள் இயற்கையாக வரக்கூடிய காய்கறி எனக்கு சப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிவிடுங்க. டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட பண்ணிங்களா நீங்கள் வாங்குற பொருளோட ரொம்ப கம்மியான விலைக்கு அவங்க உற்பத்தி பண்ணி தந்துடுவாங்க. இதை நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணி பார்த்தீங்களா, இந்த முயற்சி செலக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. நம்ம விவசாயிக்காக நம்ம கொஞ்சம் கஷ்டப்படலாங்க, என்னங்க ஆகிட போகுது? கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இது ஒரு புதிய முயற்சி தான், கண்டிப்பாக பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய நல்லது நடக்கும். நீங்கள் விவசாயிகிட்ட டைரெக்டாக நீங்கள் ஒன்றும் தேவையில்ல, நல்ல அரிசி எதுன்னு கேளுங்க, அவங்க எனக்கு உற்பத்தி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு நீங்கள் வாங்குற பொருளோட கண்டிப்பாக 20-30 ரூபா கம்மியாக கிடைக்கும். மூட்டைக்கு 200 ரூபா கம்மியாக கிடைக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக நல்ல தரமான சுத்தமான நீங்கள் இயற்கையான விவசாயத்தில் வந்ததை நீங்களே கண் முன்னாடி நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி யாருக்கா ஐடியா இருந்தால் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அப்பார்ட்மெண்ட்டில் எல்லாம் இந்த விஷயமும் உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும். கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்க இந்த முயற்சி கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு 200 ஃபேமிலி இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பட்ஜெட்டுகள் ஒரு 5 விவசாய குடும்பம் உங்களால் நல்லபடியாக பிழைப்பாங்க, நல்லபடியாக சந்தோஷமாக இருப்பாங்க, அவங்களுக்கு கஷ்டமே வராது. நீங்கள் வருஷம் முழுசாக நீங்கள் உணவுக்கான விஷயத்த ஆரோக்கியமான உணவும் அவங்ககிட்டேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க, இது ஒரு நல்ல வாய்ப்பு, முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு சின்ன ஐடியா தான் நான் சொல்லுவேன். இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். என் அறிவுக்கு இவ்வளோ தோணுதுன்னா, ஒரு டிப்ளமோ படித்த எனக்கு இவ்வளோ தான் தோணுதுன்னா, அதே PhD பண்ணுறவங்க, விவசாயத்தில் நல்லா பண்ணுறவங்க டெக்னிக்கலாக யூஸ் பண்ணிக்கலாம் விவசாயிகளை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை விவசாயிகளும் காப்பாற்றலாம். விவசாயிகளை போற்றுவோம், விவசாயிகளை காப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா Divine டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.